அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டி அண்ட் திக்கான beef grevy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீஃப் நல்லா சாஃப்டாக வெந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் அடிக்காமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இந்த beef grevy செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி தான் எப்பயுமே செய்வீங்க. இடையில நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. நான் இன்றைக்கி 1 கிலோ பீஃப் கறியை வந்து எலும்பு கறி ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கிலோவில் செய்கிறீங்கன்னா நான் சொல்கிற மசாலாக்கள் எல்லாத்துலேயுமே பாதி பாதி எடுத்துக்கோங்க. அல்லது 2 கிலோ செய்கிறீங்கன்னா இதே டபுளாக படுத்திக்கோங்க. இப்போ நான் 1 கிலோக்கான அளவுகளை நான் சொல்கிறேன். இப்போ 1 கிலோ கறியை நல்லா கழுவிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அரை உப்பையும் சேர்த்து இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயும் அதுக்கப்புறம் ரீஃபைண்ட் ஆயிலையும் கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நறுக்காமல் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற வெங்காயத்தை பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை நல்ல பொடியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வதங்கும் போது கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து வதக்கணும்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கும். வதங்குறதுல தான் நம்மளுக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தே வதக்கிக்கோங்க. வதங்கி நல்லா ஓரளவுக்கு குழஞ்சி வந்த பின்னாடி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும், 1 டீஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இத்தனை மசாலா உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கடையில் கிடைக்கிற மட்டன் மசாலா இருக்கும் இல்லையா, அதில் 2 டீஸ்பூனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மட்டும் சேர்த்தா போதும். கரம் மசாலா கூட தேவையில்லை. அப்படி இல்லை வீட்டில் இந்த மசாலாலாம் இருக்குன்னா கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம வேக வச்சுருந்த கறியை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு கறியை மட்டும் சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ இதில் மசாலாலாம் நல்லா இறங்கி அந்த கறி சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி கறி வேக வச்சுருந்த தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்தலைன்னா கொஞ்சமாக இன்னும் கூட சாதாரண தண்ணி கூட சேர்த்துக்கிட்டு இதில் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது மாதிரி ஏதாவது சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், பத்தாததுக்கு செக் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே மொத்தமாக கொதிக்க வச்சிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் கொதிக்கும் போது அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும், இந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்காமல்.
இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இது கூட ரசமோ சாம்பாரோ வச்சு கூட சாப்பிட்லாம். இது குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு குழம்பு மாதிரி இருக்கும். நல்லா திக்காக கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் காரசாரமாக ரொம்ப திக் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரசம் வச்சு இந்த கிரேவி வச்சுருக்கேன். நல்லா திக்காக இருக்கும் ரசம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் தேங்காய் ஊற்றிக்கலாம். காரம்லாம் கம்மியாக இருக்கும். தேங்காய் ஊற்றின பின்னாடி கொஞ்சம் குழம்பும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிடைக்கும்.
ரொம்ப
சிம்பிளான மெத்தடாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மனம் வந்து செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது இஞ்சியும் பூண்டையும் சம அளவாக சேர்த்து அரைங்க. அப்போ குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டி அண்ட் திக்கான பீஃப் கிரேவி ரெடி. இதே மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.